பொதுமக்கள் சார்ந்து இந்த தேர்தல் நடவடிக்கை ஒன்றிலே முக்கியத்துவம் பெறுகின்றன. மிக முக்கியமான ஒரு 3-4 விடயங்களை கூற முடியுமா?
வாக்களிப்பதை தவிர்த்து கொண்டும் தேர்தலை ஒரு கேலியான ஒரு நடவடிக்கையாக பார்த்து கொண்டும் இருப்பதனால் எல்லா வாக்காளர்களையும் அறிவூட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதனால் தான் வியூ போன்ற அமைப்புகளோடு இணைந்து,
அதாவது அவர்கள் தேர்தலில் அக்கறையின்மையாக இருத்தலுக்கான அடிப்படை காரணம் என்ன?
வாக்காளர்கள் அந்தந்த காலங்களிலே அறிவூட்டப்பட வேண்டியிருக்கிறார்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்று. அத்தோடு பல்வேறு கட்டங்களை தாண்டித்தான் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன. இவற்றை பற்றியெல்லாம் தெரியாதவர்கள் தங்களது வாக்குகள் சரியாக எண்ணப்படாமல் அங்கு பொய் வாக்கு எண்ணல்கள் நடைபெறும்.
அதீத முதுமையிலே இருப்பவர்களும் முதன்முறையாக வாக்களிக்கப் போகின்ற இளைஞர் யுவதிகளும், இந்த இரண்டு தரப்பும் தொடர்பிலே உங்களுடைய கல்வி ஊட்டல் எவ்வாறு அமையும்?
உங்களுக்கு நீங்கள் உங்களது வாக்குகளை உங்களுக்கு அடையாளமிட முடியாத அளவுக்கு முதுமையினால் அல்லது நோயினால் நீங்கள் சிரமப்படுவீர்களாயின் உங்களுக்கு உங்களோடு இன்னொருவரை, இளைஞர்கள் மிகவும் துடிதுடிப்பானவர்கள், அவர்கள் நிச்சயமாக அந்தந்த காலங்களில் வாக்காளர்கள் அதை வேட்பாளர்கள் தங்களுக்கு வாக்களிக்குமாறு கேட்கின்ற
எந்த தேர்தலிலும் ஆள்மாறாட்டத்தை கட்டுப்படுத்த அல்லது தணிக்கக்கூடிய வகையிலே எத்தகைய செயற்பாடுகள் செய்யப்படும்?
நிறைய செயற்பாடுகள். முக்கியமாக
நேர்களே, சமூகம் மீடியாவினுடைய கலையகத்திலே எம்.ஏ. முகமது அவர்கள் இருக்கின்றார். இவர் முன்னாள் தேர்தல் ஆணையாளர் நாயகம், அத்தோடு இவர் முன்னாள் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய உறுப்பினராகவும் இருந்தவர். 33 வருட காலம் இந்த தேர்தல் முகாமைத்துவத்திலே தேர்தலை நடத்துவதிலே அனுபவம் உள்ளவர். உண்மையிலேயே இவர் அந்த தேர்தல் திணைக்களம், தேர்தல் சுயாதீன தேர்தல் ஆணைக்குழு ஆகியவற்றிலே பதவி வகித்திருக்கின்றார். உதவி தேர்தல் ஆணையாளராக, பிரதி தேர்தல் ஆணையாளராக, மேலதிக தேர்தல் ஆணையாளராக பதவி வகித்திருக்கின்றார். பல்வேறு பதவி நிலைகளிலே இவர் தன்னுடைய பதவிகளை அலங்கரித்தவர். எங்களுக்கு தெரியும், ஊடகங்களினூடாக தேர்தல் தொடர்பான அறிக்கைகள், அதிலும் குறிப்பாக வாய்மொழி மூலமான குரல், வாய்மொழி மூலமாக அவர் எங்களுடைய இலத்திரனியல் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் அடிக்கடி ஒலிப்பவர். தமிழ் மக்களுக்கு நன்கு பரிச்சயமான குரல் அது. வணக்கம் முகமது அவர்களே.
வணக்கம்.
கூறுங்கள், இப்பொழுது நீங்கள் இது தேர்தல் தொடர்பான எடியூகேஷன், அதாவது கல்வி ஊட்டலை பயிற்றுனர்களுக்கு செய்ய தொடங்கி இருக்கிறீர்கள். நீங்கள் வியூ என்ற Volunteer initiatives for election watch, அதாவது தேர்தல் தொடர்பான அவதானிப்பு விடயங்களிலே செயற்படக்கூடிய ஒரு சுயாதீன அமைப்பொன்றின் மூலமாக அந்த கல்வி ஊட்டல் பயிற்றுநர்களை பயிலுவிக்கிற நிகழ்ச்சி திட்டத்திற்காக யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீர்கள். என்ன பிரதான விடயங்கள் பொதுமக்கள் சார்ந்து இந்த தேர்தல் நடவடிக்கை ஒன்றிலே முக்கியத்துவம் பெறுகின்றன? மிக முக்கியமான ஒரு 3-4 விடயங்களை கூற முடியுமா?
அதாவது பொதுமக்களை பொறுத்தவரையிலே ஒரு தேர்தல் வருகின்ற பொழுது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியதுதான், வாக்காளர்கள் என்பது சர்வஜன வாக்குரிமை எங்களுக்கு கிடைத்து இன்று 95 ஆண்டுகள் அளவு கடந்து விட்டாலும் கூட அந்த சர்வஜன வாக்குரிமையை சரியாக பயன்படுத்த வருகின்றவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். தமக்கு இருக்கின்ற வாக்குரிமையின் பலம், வாக்குரிமையின் சக்தி, வாக்குரிமையின் குரல், வாக்குரிமைக்கு இருக்கின்ற அதாவது திறமை ஆற்றல் இவற்றை சரியான முறையில் புரிந்து கொள்ளாமையினால் வாக்களிப்பதை தவிர்த்து கொண்டும் தேர்தலை ஒரு கேலியான ஒரு நடவடிக்கையாக பார்த்து கொண்டும் இருப்பதனால் சில வேளைகளில் அதாவது பலர் ஒன்றில் தங்களுடைய வாக்குகளை அடையாளமிடாமல் இருப்பதனாலோ அல்லது வேறு காரணங்களினாலோ தெரிவு செய்யப்படுகின்ற வேண்டியவர்கள் தெரிவு செய்யப்படாமல் தெரிவு செய்யப்படக்கூடாதவர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற நிலை இருக்கிறது. இதனை நிவர்த்திப்பதற்காக எல்லா வாக்காளர்களையும் அறிவூட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதனால் தான் வியூ போன்ற அமைப்புகளோடு இணைந்து நாங்கள் ஓய்வு நிலையில் உள்ள அலுவலர்கள் என்ற வகையில் எங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக அவர்களோடு இணைந்திருக்கின்றோம். அந்த பணியிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
வாக்காளர்கள் வாக்களிப்பதிலே இருக்கக்கூடிய வெவ்வேறு தடைகள் இருக்கின்றன. அவர்களினுடைய அறிவு, அதாவது அவர்கள் தேர்தலில் அக்கறையின்மையாக இருத்தலுக்கான அடிப்படை காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீர்கள்?
உண்மையில் சிலருக்கு வாக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களிக்கின்ற முறை வெவ்வேறுபட்ட ஒரு நாடாக இலங்கை இருக்கிறது. அதாவது எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கின்ற விதத்தில் அல்ல எங்களுடைய ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். அந்த விதத்தில் அல்ல எங்களது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்க வேண்டியிருக்கிறது. அதே போன்று மக்கள் தீர்ப்பிலே வாக்களிக்க வேண்டியிருக்கிறது. எனவே இவை சிற்சிறு வித்தியாசங்களை கொண்டிருக்கின்றன. பாராளுமன்ற தேர்தலும் மாகாண சபை தேர்தலும், அது மாகாண சபை தேர்தல் கூட இப்பொழுது சட்டம் மாற்றப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்தால் இருக்கிறது. ஆனால் முன்பிருந்த முறையோடு ஒப்பிடுகையில் உண்மையில் இரண்டும் ஒரே விதத்தில் இருக்கின்றன, அனைத்தும் அடுத்தவை வேறுபட்டிருக்கின்றன. எனவே தான் வாக்காளர்கள் அந்தந்த காலங்களிலே அறிவூட்டப்பட வேண்டியிருக்கிறார்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்று. அத்தோடு அவர்கள் தங்களது வாக்குகளின் பெறுமதியை சரியான முறையில் தெரிந்து வைக்கிறார்கள் இல்லை. அதாவது தாங்கள் வாக்களித்தால் தான் அந்த வாக்குகள் சரியாக எண்ணப்படுமா என்பது சிலருக்கு சந்தேகம் இருக்கிறது. வாக்கெண்ணும் விடயங்களில் சில குளறுபடிகள் இருக்கின்றன என்ற ஒரு எண்ணம், அது ஒரு ஐதீகம் அல்லது ஒரு அதாவது இன்னொரு வகையிலே சொன்ன போனால் ஒரு மூட நம்பிக்கை என்று கூறலாம். வாக்குகள் சரியான முறையிலே எண்ணப்படுகின்றன, சரியான முறையிலே பரிசீலிக்கப்படுகின்றன, சரியான முறையிலே மீளெண்ணல் நடைபெறுகிறது, சரியான முறையிலே எழுமாற்று எண்ணல், அதிபரிசீலனை போன்ற பல்வேறு கட்டங்களை தாண்டித்தான் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன. இவற்றை பற்றியெல்லாம் தெரியாதவர்கள் தங்களது வாக்குகள் சரியாக எண்ணப்படாமல் அங்கு பொய் வாக்கு எண்ணல்கள் நடைபெறும் என்ற இத்தகைய மூட நம்பிக்கையான கொள்கைகளினால் ஈர்க்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இப்படியானவர்கள் தங்களது வாக்குகளை அடையாளம் இடாமல் இருக்கிறார்கள். இதனால் சில வேளைகளில் தகைமையற்றவர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற துர்ப்பாக்கிய சூழ்நிலை கூட ஏற்படுகிறது.
முகமது அவர்களே, ஒரு குடித்தொகையிலே வாக்களிப்பு தொடர்பிலே சவால்களை அல்லது தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய ரெண்டு பிரிவினர் இருக்கிறார்கள். அதீத முதுமையிலே இருப்பவர்களும் முதன்முறையாக வாக்களிக்கப் போகின்ற இளைஞர் யுவதிகளும். இந்த இரண்டு தரப்பும் தொடர்பிலே உங்களுடைய கல்வியூட்டல் எவ்வாறு அமையும்?
உண்மையில் முதியவர்கள் தங்களது வாக்குகளை அடையாளமிட முடியாதவர்கள், அவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. உங்களுக்கு நீங்கள் உங்களது வாக்குகளை உங்களுக்கு அடையாளமிட முடியாத அளவுக்கு முதுமையினால் அல்லது நோயினால் நீங்கள் சிரமப்படுவீர்களாயின் உங்களுக்கு உங்களோடு இன்னொருவரை அழைத்து செல்ல முடியும். உங்களுக்கு மிக நம்பிக்கையான நீங்கள் சொல்கின்றவருக்கு வாக்கினை அடையாளமிடக்கூடிய ஒருவரை அழைத்து செல்ல முடியும். ஆனால் அந்த அழைத்து செல்கின்ற பொழுது உங்களது கிராம அலுவலரிடமிருந்து நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் அவரிடம் இருக்கிறது, அதற்கான விண்ணப்ப படிவம், அதனை பெற்று அத்தோடு உங்களது வைத்தியர் ஒருவரும் அதிலே கையொப்பமிட்டு நீங்கள் வாக்களிப்பு நிலையத்தில் இருக்கின்ற சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலரிடம் அதை கொடுத்தால் அவர் நிச்சயமாக நீங்கள் அழைத்து செல்கின்றவரோடு அவரும் வாக்களிப்பு சிற்றறைக்குள் வந்து நீங்கள் அழைத்து சென்றவருடைய காதில் மெதுவாக எதற்கு போட வேண்டும் என்று கூறி அதே விடயத்தை எங்களுடைய SPO என்று அழைக்கப்படுகின்ற வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரிக்கும் கூறினால் அதன் பிறகு அந்த அழைத்து சென்றவர் அதனை அடையாளமிடுவார். இந்த அடுத்த அதிகாரிக்கு கூறக்குமாறு கேட்பதற்கு காரணம் என்னென்றால் அங்கே ஒரு கண் சாட்சி, பார்வை சாட்சி ஒன்று இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இருவருக்கும் ஒரே விடயத்தை கூறினதற்கு பிறகு அவர் அடையாளமிடுவதை இவர் உறுதிப்படுத்திக் கொள்வார். அதற்கு பிறகு அந்த வாக்குச்சீட்டு மடித்து போடப்படும். ஆனால் இளைஞர்களை பொறுத்தவரையிலே இளைஞர்கள் மிகவும் துடிதுடிப்பானவர்கள். அவர்கள் நிச்சயமாக அந்தந்த காலங்களில் வாக்காளர்கள், அதை வேட்பாளர்கள் தங்களுக்கு வாக்களிக்குமாறு கேட்கின்ற அந்த முறைகள், தேர்தல் ஆணைக்குழு, அதே போன்று இந்த பியூ போன்ற தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் மக்களுக்கு அறிவூட்டுகின்ற அறிவுறுத்தல்களை கேட்டு தங்களது வாக்கினை நிராகரிக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வாக்காக அங்கீகரிக்கப்படுவதற்கான அடையாளமிடும் முறைகளை நன்கு தெரிந்து கொண்டு செல்லுங்கள். அத்தோடு கட்டாயம் எவர்தான் சென்றாலும் வாக்களிப்பு நிலையத்துக்கு அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையோடும் தங்களுக்கு வந்திருக்கின்ற உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இருப்பின் அதனையும் எடுத்து சென்றால் உங்களுக்கு வாக்களிப்பை மிக விரைவில் நிறைவு செய்து கொண்டு வீடு திரும்ப அவகாசம் கிடைக்கும்.
மொஹமட் அவர்களே, பொதுவாக எந்த தேர்தலிலும் ஆள்மாறாட்டத்தை கட்டுப்படுத்த அல்லது தணிக்கக்கூடிய வகையிலே எத்தகைய செயற்பாடுகள் செய்யப்படும்?
நிறைய செயற்பாடுகள், முக்கியமாக தேர்தல் ஆணைக்குழு அங்கீகரித்திருக்கின்ற புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை ஒன்று இல்லாமல் எவருக்கும் வாக்களிக்க முடியாது. உங்களது பெயர் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட நீங்கள் அந்த அடையாள அட்டை ஒன்றோடு, அதாவது தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியான கடவுச்சீட்டு, செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம், செல்லுபடியான ஓய்வூதிய அடையாள அட்டை, முதியோர் அடையாள அட்டை, ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்ற மதகுருமார்களுக்கான அடையாள அட்டை என்ற இந்த 6 அடையாள அட்டைகளில் ஏதாவது ஒரு அடையாள அட்டையை கட்டாயம் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். இவை எதுவுமே இல்லாவிட்டால் நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், உங்களது 2 புகைப்படங்களை உரிய கிராம அலுவலர் ஊடாக மாவட்ட தேர்தல் ஆணைக்குழு ஆணையாளருக்கு அல்லது மாவட்ட தேர்தல் உதவி அல்லது பிரதி ஆணையாளருக்கு அனுப்பி வைத்தால் அவர்கள் தற்காலிக அடையாள அட்டை தருவார்கள். அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும். இது தவிர நீங்கள் ஏற்கனவே அதாவது தேசிய அடையாள அட்டைக்காக ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்துக்கு அறிவித்து அதன் மூலம் உங்களுக்கு உங்களது புகைப்படம் ஒட்டப்பட்ட ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தால் அதற்கு கூட அவகாசம் அளிக்க இருக்கிறார்கள்.
சமூக ஊடகங்கள் வாக்காளர்களை சில வேளைகளிலே தங்களுடைய போலி அடையாளங்களோடு, அதாவது ஃபேக் ஐடிஸ் உள்ள சில சமூக ஊடக நபர்கள் சில தொந்தரவுகளை அல்லது திசை திருப்பல்களை மக்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவ்வாறான நிலைமைகளை கையாள்வதற்கு நீங்கள் எத்தகைய அணுகுமுறைகளை வைத்திருக்கிறீர்கள்?
அதாவது எங்களை பொறுத்தவரையில் ஊடகங்களை கையாள்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கே உண்டு. அரசியல் அமைப்பின் 104 ஆவண்ணா 4 ஆனா என்ற உறுப்புரையின் கீழ் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஊடகங்கள் தேர்தல் காலங்களில் பின்பற்ற வேண்டிய ஊடக வழிகாட்டு நெறிகளை வெளியிடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊடக வழிகாட்டு நெறிகள் மீறப்படுகின்ற பொழுது அரசாங்க ஊடகங்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதோடு தனியார் ஊடகங்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கலாம். நமது சமூக ஊடகங்களை வலையமைப்புகளை பொறுத்தவரையில் இது ஒரு சிரமமாக இருந்தாலும் உரிய வலையமைப்புகளை ஒழுங்கமைக்கின்ற அந்த நிறுவனத்தினர்களோடு ஒன்றிணைந்து தேர்தல் ஆணைக்குழு அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கும். இத்தகைய இந்த தேர்தல் கண்காணிப்பு நிலையங்களுக்கு அது பற்றி எந்த விதமான நடவடிக்கைகளை எடுக்கும் ஆற்றலும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது.
இலங்கை பூராக நீங்கள் உங்களுடைய கல்வியூட்டலை செய்து வருகிறீர்களா?
ஆமாம், இப்பொழுது ஏற்கனவே கொழும்பிலே சில கல்வியூட்டல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இப்பொழுது இன்று யாழ்ப்பாணத்தில், நாளை வவுனியா மாவட்டத்திலே இத்தகைய கல்வியூட்டல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவிருக்கின்றன. அதே போல் ஏனைய பகுதிகளிலும் கண்டி, கொழும்பு போன்ற பகுதிகளிலும் இத்தகைய நிகழ்வுகள் மேற்கொள்ளப்பட.
எங்களுடைய நேர்காணலின் நிறைவாக வாக்காளர்களுக்கு, தமிழ் வாக்காளர்களுக்கு நீங்கள் குறிப்பாக சொல்ல விரும்புகிற செய்தி என்ன?
தமிழ் வாக்காளர்கள் என்ற வாக்காளர்களை பிரிப்பதை கூட நான் அவ்வளவு விரும்பவில்லை.
தமிழ் பேசும் வாக்காளர்கள்.
இலங்கையின் வாக்காளர்கள் என்ற வகையிலே தமிழ் பேசுகின்ற வாக்காளர்களோ அல்லது தமிழ் வாக்காளர்களோ அல்லது ஏனைய இனங்களைச் சேர்ந்தவர்கள் வாக்காளர்களோ எவர்களாக இருந்தாலும் இலங்கையர்கள் என்ற வகையிலே அவர்கள் எல்லோருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதாவது உங்களுக்கு உங்களிடம் கேட்டுக்கொள்ளப்படுகின்ற விதத்தில் மாத்திரமல்ல, எங்களுக்கு எங்களது மூதாதையர்கள் மிகச் சிரமப்பட்டு எடுத்த ஒன்று இந்த சர்வஜன வாக்குரிமை. இலங்கைக்கு டொனமூர் ஆணைக்குழுவினால் சர்வஜன வாக்குரிமை வழங்கப்பட்ட பொழுது ஆசியா கண்டத்திலே முதன் முதலாக சர்வஜன வாக்குரிமை வழங்கப்பட்ட நாடு இலங்கை. ஆஸ்திரேலியா கண்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இலங்கைக்கு முதல் சர்வஜன வாக்குரிமை கிடைத்திருந்த ஒரே ஒரு நாடு நியூசிலாந்து. இவ்வாறு எங்களுடைய முன்னோர்கள் பாடுபட்டு பெற்றுக்கொண்ட இந்த சர்வஜன வாக்குரிமையை பாதுகாப்பதற்கு எல்லா வாக்காளர்களும் இலங்கையர்கள் என்ற வகையிலே ஒன்றிணைந்து பாடுபட்டாலே ஒழிய அந்த வாக்குரிமையின் பலனை, அதன் அதிகாரத்தை, அதன் அந்த குரலை, எமது நாட்டின் எதிர்காலத்தை மீட்க முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி முகமது அவர்களே.
நன்றி.
நேர்களே, இது போன்ற இந்த தேர்தல் களம் இப்பொழுது திறந்து விடப்பட்டிருக்கிறது. தேர்தல் பற்றிய கல்வி ஊட்டல்கள் கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது போன்ற வள ஆளணியினர் நிபுணர்களோடு நாங்கள் தொடர்ந்தும் உங்களை சந்திப்போம். சமூகம் மீடியாவோடு தொடர்ச்சியாக நீங்கள் ஈடுபாட்டோடு இருங்கள் நேர்களே. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.